ஸ்ரீ மாதா வாராகி நமோ நமகவும். அதிசய காரிய சித்தி வாராகி எல்லாம் சுகமாகவே இருக்கட்டும். சுவாமி, நாங்கள் வந்து உபாசனை பண்ணிகிட்டு இருக்கோம் சுவாமி. சுவாமி எங்களுக்கு கை கொடுத்துருச்சா இல்லையான்னு தெரியல. நாங்கள் அமாவாசை பௌர்ணமி காலங்களில் விடாத அம்பாளுக்கு காலையில் சாயங்காலம் பூஜை பண்ணுறோம். நாங்கள் வந்து அருள்வாக்கு சொல்கிறோம், எங்களுக்கு இது பெருசாக பலிக்க மாட்டேங்குது சுவாமி, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற ஒன்றும் அச்சப்பட வேண்டாம். அம்பாவுடைய கருணையினால் வசிய விபூதியும் வசியம் வேறு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் உபாசனை பண்ணுறவங்களுக்கெல்லாம். இதை வச்சு நீங்கள் தொடர்ச்சியாக பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாகவும், அதை வச்சு என்னென்ன பொருள் பண்ணணும், அதை வச்சு என்னென்ன பண்ணால் உங்களுக்கு அது சித்தியாகுங்கிறத மையும் அந்த தகுடும் இல்லை விபூதியும் வேறு வாங்குற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். அதை மாதிரி நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அது உபாசனை சுவாமி ஒரு நாற்பத்தெட்டு நாள் கை கொடுத்து அந்த மந்திரமும் நீங்கள் பண்ணுற பூஜையும் சித்தியாக அருள்வாக்கும் சித்தியாகும். நீங்கள் கேட்குறவங்களுக்கு கேட்குற வரம் கொடுக்குறப்போ ஒரு வாக்கு சொல்கிறப்போ அது வந்து அவங்களுக்கு நடைபெற்றுச்சுன்னு சொல்லி திருப்பி உங்கள்கிட்ட வரக்கூடிய நிலைமை ஏற்படும். ஸோ வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாக்கு சித்தியாகிறக்கும் உங்கள் சுவாமி உங்களுக்கு கை கொடுக்குறக்கும் வசிய விபூதியும் வசியம் வேறு இருக்குது. வேணுங்கிறவங்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ மாதா வாராகி நமோ நமகவும்.